நானே நன்னம் நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஹே. ஆந்தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
தாம் தையர் பார்க்க பார்க்க எந்த மனம் தானே இளம்பாவையே நீ இளங்குடி மானே.
ஹே. ஆடே.
அடி பஞ்சவர்ண ரஞ்சிதம் நெஞ்சி என்னை கொஞ்சிடலாம் மானே மடமானே.
ஆ. அந்த இதை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று இந்த பழனி மாலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமனோட திருமுகத்தை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே. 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 தாம் தையர் முருகன் என்ற பேரு சொன்னால் போதும் ஒரு கருமமானுகதொரு காலு அந்த மூவருமாக வந்து முடித்துமே வைத்த கதை நானே சொல்லுவேனே.
ஹே! அப்படியே. ஹே! அந்த சுருளை மலை மீதில் மேவும் சீலா உன்னை தோர்த்தாரித்தேன் சுப்பிரமணிய வேலா.
ஹே. ஹே.
வாசந்தோகை மயில் மீதில் ஏறி வாகூடானே வந்து இறங்கும் ஐயா முருகையா.
ஹே. தாந்தையர் மாணவர் நின்று தினம் பணிந்து நல்ல மனதிலே உள்ளபடி நினைந்து அந்த வாழும் பழனி மலை பேரு கொண்ட மண்டபத்தை பாரம் வினை தீரம்.
ஹே! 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 ஆந்தைதர் சுற்றாச்சலம் வையாபுரி கோலம்மாம்.
ஹே.
அதன் சுற்றளவு மத்தாயிரமோளம்மாம்.
ஹே.
அதை சுற்றி நின்று குளிப்போர்க்கு முத்தும் வரமும் தான் கொடுப்பார் ஐயன் முருகையன்.
ஹே. தாந்தையர் சித்திரப்படம் மதனை எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வடித்து அதை பெண் பழனி முருகனுக்கு இன்பமுடன் தான் படத்தை கொடுத்தார் படத்தை விடுத்தார்.
ஹே! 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 அந்த கண்ணியமுடனே வளமாலே மச்சக்காவடிகள் கண்ணையில் சூழலே ஐயன் காட்சியதை என்ன சொல்வேன் மச்சமெந்தூர் வைத்தோழங்கும் ஐயா சிவன் மைந்தா.
ஹே. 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 தாந்தையர் கனகத்தில் கண்டேன் ஒரு மானை உமக்காகுமென ஓடி வந்தேன் நானே.
ஹே! ஹே!
அந்த கடலந்த குன்றின் புறம் மீதிருந்து வளர்ந்த கூறமாதே வரும்போது.
ஹே! ஆந்தையர் வானோரை இணைக்கின்றதோர் கம்பமே அம்மன் கோவிலுக்கு முன்னாலே கம்பமே, அந்த கம்பத்துக்கு மேலாலே தங்க கலசம் அதை பாருமே படுச்சோருமே.
ஹே. ஹே ஹே. ஆந்தையர் தீராத பிணி தீர்க்கும் தேவே, உந்தன் சிந்தைதானை என்ன சொல்வேன் கோவே.
ஹே ஹே
அந்த தென்பொதிகை முனிவருக்கு அன்புடனே அவதரித்த தருவே வேத கூறுவே.
ஹே. ஆந்தைதன் அறுபடை வீடுகளில் ஒன்று இந்த பழனி மலை மீதில் ஏறி நின்று இந்த தைப்பூச திருநாளில் தங்கத்தேரு பவானியை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே ஹே ஹே. ஆந்தையர் நெற்றிதனில் நீலவர்ண போட்டோ திருநீலகண்டன் தானும் மிட்ட காட்டோ.
ஹே ஹே
அங்கே நெஞ்சுளார கொஞ்சம் பாடி மிஞ்சியோரு வஞ்சி நல்ல இடமோ கந்தன் மாடமோ.
ஹே. அந்தைதர் அலையில் சிறந்த சுப்பிரமணியம் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்ததினால் என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வல்லே வடக்குரத்தே.
ஹே ஹே ஹே. ஆந்தையர் உலகத்தில் இப்படி பெண்ணேதோ எந்தன் புத்தியை மயக்க வந்த சூதோ.
ஹே ஹே
அந்த பொற்கொடியை கண்டவுடன் அச்சணமே நான் மறந்தேன் ஐயா முருகையா.
ஹே. ஆந்தைதர் வையாபுரி குளத்தில் இறங்கி அந்த வந்த சனம் பொன்னிறமாய் மூழ்கி அங்கே சக்தியுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவார்
ஹே ஹே ஹே.
ஜனம் கோடு.
ஆந்தையர் கொஞ்சி கொஞ்சி கூவுகின்ற குயிலோ, காவல் கூடியோரு முத்தம் தரும் மயிலோ.
ஹே ஹே
காவல் கும்பஸ்தானம் எந்தன் கண்ணு கொய்ய காணி என்றிருந்தேன் குயிலோ காவல் மயிலோ.
ஹே. அந்த சித்திர படமதனை எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வாரித்து அந்த சித்திர பாடத்தில் வரும் ரத்தின பதக்கம் மதுவாயே கனிவாயே.
ஹே ஹே ஹே. ஆந்தையர் பழனி பட்டண கடை வீதி அவள் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி.
ஹே ஹே
அந்த பாங்கானவர் எல்லைகி அம்மானோட கோயில் அதை போலே எங்கும் காணே.
ஹே. ஆந்தைதர் கொக்காரக்கோ ஜெவல் ஒன்று கூவ அந்த கத்திவயல் தொகை விரித்தாட அந்த அலைகடலோரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
ஹே ஹே ஹே. ஆந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நன்னே நானா.
ஹே ஹே. அப்படியே.
நன்னே நானா.
அந்த இதர் வர வரும் மையனத்தங்கூவி அங்கே வருகிறது வண்டியோரு கோடி. அங்கே வந்தவுடன் நீராடி தென்பழனி வேலா என்று சொல்லு ஐயனை கூவி.
அப்படியே.
தகதகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம். மைக்லா பிள்ளைங்க தான் ஆடுறாங்க.